நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானல் பூண்டி மலை கிராமத்தில் உள்ள மேல்நிலைப்பள்ளியில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் பள்ளி மாணவர்கள் சிமெண்ட் பையை இரு சக்கர வாகனம் மூலம் கொண்டு சென்ற அவலம் வீடியோ காட்சிகள் வைரல். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் மேல்மலை கிராமங்களில் ஒன்றாக பூண்டிமலை கிராமம் உள்ளது. இந்த மலை கிராமத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த பள்ளியில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதாக கூறப்படும் நிலையில் இன்று மாலை வேளையில் இந்த பள்ளியில் படிக்கும் மாணவன் ஒருவன் இரு சக்கர வாகனத்தில் வந்து பூண்டி கிராமத்தில் உள்ள சிமெண்ட் பை ஒன்றினை சக மாணவர்கள் பள்ளி சீருடையுடன் இரு சக்கர வாகனத்தில் ஏற்றியுள்ளனர். இதனை வீடியோ பதிவு செய்த உள்ளூர் நபர் எதற்காக சிமெண்ட் பை கொண்டு செல்லப்படுகிறது என்று கேட்டதற்கு பள்ளியில் தளம் பராமரிப்பு பணிகள் அமைக்கும் பணி நடைபெறுவதால் கொண்டு செல்லப்படுகிறது என்று மாணவன் ஒருவன் தெரிவிக்கிறான்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் நானூற்று ஐம்பதுக்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஐம்பது சதவீத கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் நூறு சதவீதம் வெற்றி உறுதி.
மேலும் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த பிறகுதான் இரு சக்கர வாகனத்தை இயக்க தமிழக அரசு வலி அறிவுறுத்தி வருகிறது. இதில் இருசக்கர வாகன பிரேக் எட்டாமல் ஒரு சீருடை அணியாத மாணவன் கொண்டு சென்றது விபத்து ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து இந்த பள்ளியின் பொறுப்பு தலைமை ஆசிரியர் வாசிமலையிடம் கேட்டபோது, பள்ளியில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் நாளை கொத்தனார் வருவதால் இன்று மாலை பள்ளி மாணவர்கள் சிமெண்ட் பையை கொண்டு சென்றுள்ளனர். இது போன்ற தவறுகள் இனிமேல் நடைபெறாது என தெரிவிக்கிறார். இது பற்றி செய்தி வெளியிட வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டார். இதுபோன்ற மலை கிராமங்களில் பள்ளியில் பயிலும் மாணவர்களை பல்வேறு பணிகளில் ஈடுபடுத்தும் ஆசிரியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மலை கிராம மக்களிடையே வேண்டுகோளும் எழுந்துள்ளது. தற்போது இந்த வீடியோ வெளியாகி வைரலாகவும் பரவி வருகிறது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.